Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
விழுப்புரம் அருகே மாற்று எரிசக்தி பொருள் தயாரிக்கும் நிறுவனத்திற்கு மாவட்ட நிர்வாகம் சீல் வைத்து நடவடிக்கை மேற்கொண்டது. விழுப்புரம் மாவட்டம் வேடம்பட்டு பகுதியில் இயங்கி வரும் தனியார் மாற்று எரிசக்தி பொருள் தயாரிக்கும் நிறுவனத்தால் அப்பகுதி மக்கள் பாதிக்கப்பட்டு வருவதாக புகார் தெரிவித்து வந்தனர். மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை முறையிட்டும் தீர்வு கிடைக்காததால் நாடாளுமன்ற தேர்தலை மக்கள் புறக்கணித்தனர். இந்நிலையில் தொழிற்சாலையிலிருந்து நெடியுடன் கூடிய துர்நாற்றம் வீசியதால் இருபத்தெட்டு பேருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இருபத்தி எட்டு பேரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தனியார் நிறுவனத்திற்கு சீல் வைத்து மாவட்ட நிர்வாகம் அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டது. தற்காலிகமாக இல்லாமல் தொழிற்சாலைக்கு நிரந்தரமாக சீல் வைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
இந்த கம்பெனி வந்து கடந்த ஒரு ஆறு வருஷமாக எங்கள் ஊரில் இயங்கி நிற்குது. இந்த கம்பெனி வந்ததுலேருந்து எங்கள் ஊரில் இருக்கிற வயசானவங்க, இளைஞர்கள், பெரியவங்க எல்லாருக்குமே, இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு எல்லாருக்குமே இதனால் பாதிப்பு ஏற்பட்டு இருக்குது. அவங்களுக்கு வந்து எல்லாமே ஒருத்தர் ஒருத்தருக்கு கர்ப்பிணி பெண்கள் கர்ப்பப்பை எடுக்கிற அளவுக்கு நுரையீரல் பாதிப்பு எல்லாமே, ஆஸ்துமா, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் உருவாகி இருந்து நாங்களும் ஆறு வருஷமாக வந்து இந்த கம்பெனிக்கான ஏகப்பட்ட மனு எல்லாமே கொடுத்தோம். எந்த ஒரு ஆக்ஷன், எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கலை.
கடைசியாக எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மக்களவைத் தேர்தலை புறக்கணிக்கிறோன்னு சொல்லிட்டு வில்லேஜில் வந்து நாங்கள் புறக்கணித்தோம். யாரும் ஓட்டு போட போகலை. எங்களுக்கு அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் யாரும் எங்களை வந்து பார்க்கல. நாலரை மணிக்கு வந்து நோட்டீஸ் ஓட்டினாங்க. அந்த நோட்டீஸ் வந்து அதுக்கப்புறம் ஓட்டு போட சொன்னாங்க. நாங்கள் நிரந்தரமாக சீல் வச்சா மட்டும் தான் ஓட்டு போடுவோம்னு சொல்லிட்டோம். நாங்கள் யாரும் ஓட்டும் போடல. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டின இதை எடுத்துகிட்டு நைட்டு ப்ரொடெக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பண்ணதுக்கப்புறம் ஊருக்குள்ளே நாற்றம் நிறையா வந்ததுனால மக்கள் வந்து நாற்பது ஐம்பது பேருக்கு மேலே மயக்கம் வாந்தி வந்ததுனால நாங்கள் நூ நூறுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி ஜிஹெச்சில் போய் எல்லாம் அட்மிட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நிரந்தரமாக சீல் வச்சுட்டாங்க சார். இது இனிமேல் இந்த நிரந்தரம் வந்து கடைசி வரைக்கும் இதை திறக்கவே கூடாது சார்.
Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.